உள்ளவன் தன்னுடைய வழிகளை எல்லாவற்றிலும் நிலையற்றவனாக இருக்கிறான். எந்த பக்கமே போக முடியாது. எந்த இடத்துக்கு கோல் போக முடியாது. ஒன்று கோல் சரியான இடத்துக்கு அடிக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் நான் கோல் போட வேண்டாமான்னு யோசிக்கும் போது எங்கேயுமே அவன் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. உலகத்தான் சொன்ன மாதிரி இருமனம் வேண்டும் அப்படின்னால இங்கே ஒரே மனமாய் பின்பற்ற விரும்புகிறான். ஒரு விஷயம் மாத்திரம் என்னை நினைத்தருளும், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் கர்த்தாவே. அது மாத்திரமல்ல, ஒரே மனம், ஒரே மனமாக. நீங்கள் ரெண்டு மனம் உள்ளவர்களை வாழ வேண்டும் என்று தேவன் விரும்பவில்லை, ஒரே மனமாக. அப்பப்போ பிசாசு ரெண்டு மனம் உள்ளவர்களாக மாட்டிக்கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். அப்பப்போ பிசாசு இரு சிந்தனை கொடுத்து கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். ஒன்று மாம்ச சிந்தனை, ஒன்று ஆவிக்குரிய சிந்தனை, ஒன்று வாக்குத்தத்தம் உள்ள ஆசீர்வாதமான காரியம், இன்னொன்று சூழ்நிலை. ஒன்று படகுல இருக்கக்கூடிய இயேசு, இன்னொன்று கடலில் இருக்கக்கூடிய அந்த சூறாவளி கொந்தளிப்பு. இப்படி ரெண்டு காரியத்தையும் <clears throat> எப்பொழுதும் மோதி கொண்டிருக்கிறத பார்க்குறோம். முதலாளித்துவம், கம்யூனிஸ்ட், ரஷ்யா, அமெரிக்கா, இப்படி ஏதோ ஒன்று காரியம் ரெண்டு.